வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிட்காயின் மார்க்கெட் வந்து செம்மையாக இறங்கியிருக்குது. பிட்காயின் மட்டும் இல்லை, கிரிப்டோ கரன்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெட் கலரில் தான் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை, வழமை போல தான் இதுவும் ஏறி இறங்குறது வழமை தானே. நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாளில் மட்டும் பிட்காயின் ப்ரைஸ் வந்து எப்படி இறங்கியிருக்குன்றது நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய ஒன் டே சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் இல்லை லாஸ்ட் வீக்கில் இருந்து கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் டாலர்ஸில் இருந்தது. எழுபதனாயிரம் டாலர்ஸில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்றது இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பதனாயிரம் டாலர் வரைக்கும் போனது குறைஞ்சது. இப்போ மறுபடியும் ஐம்பத்தி நாலாயிரம் டாலர்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் இதில் ஒன் ஹவர் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், குறைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் ஏறிக்கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதனாயிரம் டாலர்ஸுக்கு குறைஞ்சது. குறைஞ்சிட்டு இப்போ மறுபடியும் இப்போ ஐம்பத்தி நாலாயிரத்துக்கிட்ட வருது. ஸோ வழமை போல தான் கொஞ்சம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. மற்றது பெப்பே கோயினை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய அளவிலான என்ன சொல்கிறது இறங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி பதிமூணுல இருந்தது சைபர் தசம் அஞ்சு சைபர் தள்ளி ஐம்பத்தி எட்டு அஞ்சு வரைக்கும் இறங்கினது. இப்போ சைபர் தசம் நா அஞ்சு சைபர் தள்ளி ஏழுக்கு கொஞ்சம் ஏறி இருக்குது. இதுலேயும் வந்து லாஸ்ட் ஒன் ஹவர் சார்ட்டை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கொஞ்சம் விளங்கும். இப்போ கொஞ்சம் மார்க்கெட் ஏறிக்கொண்டு இருக்குது. மற்ற ஷிபாயினும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி பன்னெண்டு ஒம்பதில் இருக்குது. இது வந்து சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி பத்து வரைக்கும் இறங்கினது. இப்போ கொஞ்சம் பன்னெண்டு வரைக்கும் ஏறி இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒன் டே சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாலும் இப்போ ரீசெண்டாக வந்து தொடர்ந்து இறங்கி கொண்டே வந்திருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இப்போ கொஞ்சம் இந்த நிலையில் இருந்தாலும் விரைவில் வந்து இது ரிக்கவர் ஆகும். அதே மாதிரி நொட்காயினும் வந்து இறங்கி கொண்டு தான் போயிருக்குது. ஸோ நொட்காயின் மட்டும் இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் இந்த முக்கியமான காயின். பட் மற்ற காயினுகளும் வந்து இறங்கியிருக்குது. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செல் பண்ணக்கூடாது, அதுதான் உங்களோட ஐடியா இருக்கணும். இந்த டைமில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு அஞ்சு டாலரோ பத்து டாலருக்கோ நீங்கள் காயினை வாங்குறீங்கன்னா இந்த டைமில் தான் வாங்கணும். ஏன்னா மார்க்கெட் அந்தளவுக்கு டவுன் டவுன் ஆகிருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் அது வரக்குள்ளே நீங்கள் செல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பயப்படாமல் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். நொட்காயினும் வந்து அந்தளவு இப்போ இறங்கி இருக்குது. சைபர் தசம் சைபர் ஒன்று பதினேழு வரைக்கும் இருந்தது ரீசெண்ட் டேஸில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இன்றைக்கு வந்து சைபர் தசம் ரெண்டு சைபர் தள்ளி எட்டுக்கு போனது. இப்போ சைபர் தசம் ரெண்டு சைபர் தள்ளி ஒன்பது ஆறில் வந்து நிற்கிது. ஸோ இப்போ கொஞ்சம் ஏறிக்கொண்டு போகுது. எல்லா கோயிலுமே இப்போ கொஞ்சம் நேரமாக ஏறிக்கொண்டு தான் இருக்குது. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போகுதுண்டு. ஸோ உங்களுக்கு எல்லா கோயிலுமே விளங்கியிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இப்போ இந்த ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஎம்எக்ஸ் என்ற ஒரு காயின் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு வீதம் டவுன் ஆயினது. ஹெச்ஏஆர்டின்றது வந்து இருபத்தாறு வீதம் டவுன் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் சும்மா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன சொல்கிறது, பெரிய அளவு ஃபேமஸ் இல்லாத காயின். எல்டிஓவும் ஓரளவு இருபத்தி ரெண்டு வீதம், அது கொஞ்சம் யூஸ் ஆகிற காயின்கள் தான். ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த பைனான்ஸில் வந்து நீங்கள் இதை செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பெரிய அளவில் வந்து டவுன் ஆகி கொண்டு இருக்குது, டவுன் ஆகியிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து ஏறின காயின் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வீதம் ஜிஎஃப்டி என்ற ஒரு காயின் வந்து முப்பத்தஞ்சு வீதம் இன்றைக்கு வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஏறி இருக்குது. ஸோ மற்ற காயின்களும் புது புது காயின்களும் இந்த இதில் இருக்குது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிடிஎக்ஸ் என்ற காயின் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டவுன் ஆகிருக்கு இந்த காயின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா சைபர் தசம் ரெண்டு அஞ்சில் இருந்து குறைஞ்சிருக்கு. இந்த காயின் வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டாலரில் இருந்த காயின் சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு முதல் ஒரு டாலரில் இருந்த காயின் இன்றைக்கு வந்து சைபர் தசம் ஒன்றில் நிற்கிது. ஓகே, ஸோ அந்தளவு இது டவுன் ஆகிருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய பேர் இதில் வந்து மாட்டினாக்கள் இருக்கிறாங்க. இதில் பெரிய அளவில் கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, இதில் மாட்டிக்கொண்டார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதில் இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் சாரி ஒன்று த ஒன்று தசம் மூணு டாலரில் இருந்தது கொஞ்ச நாளைக்கு முதல். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலரில் இருந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு டாலரில் இருந்து குறைஞ்சி குறைஞ்சி இன்றைக்கு சைபர் தசம் ஒன்றில் நிற்கிது இந்த காயின். இந்த சிடிஎக்ஸ் வந்து சிடிஎக்ஸி என்று வந்து பைனான்ஸ்லேருந்து ரிமூவ் ஆகிறதுக்கு கூட சந்தர்ப்பங்கள் இருந்தது. பிறகு கொஞ்சம் இதுகள் சம்மந்தமாக நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க இந்த காயின் வச்சிருக்கிறார்கள். ஸோ நான் இது இந்த வீடியோ போட்டதுக்கான நிறைய பேர் கொஞ்சம் கேட்டிருந்தவங்க இந்த மாதிரி அண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை என்றால் வழமை போல தான் மார்க்கெட் ஏறி இறங்குறோம். அதுதான் எப்படி இருந்தாலும் இந்த மார்க்கெட் இறங்கி எந்த அளவுக்கு இறங்கினாலும் அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு திருப்பி ஏறத்தான் போகுது. ஸோ இந்த இறங்குற டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.